இருந்துச்சு, அவன் அடிச்சு தண்ணி கொண்டு வரல. எப்ப தண்ணி வருது? அவன் ஆடுற போடும்போது வரும், இவன் நினைக்கும் போது வரல. அப்புறம் போறாரு சூழலிருந்து ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்வதற்காக வேண்டி அவன் படைகளை திரட்டிக்கிட்டு சீரோடு விரட்டிட்டு வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்து ஓடுறாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு ஏற்ப தன்னுடைய சமுதாயத்தை அழைத்துக் கொண்டு ஓடுகிறார்கள். ஓடுனா எதுக்கு செங்கடல் பின்னாடி பிறவும் விரட்டிட்டு வர்றான். அப்ப கூட இருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகாக்கள்லாம் சொல்றாங்க, யா மூசா இன்னால முதலுக்கும் மூசாவே வசமா மாட்டிக்கொண்டோமேங்கிறாங்க. கூட வர்றாங்க சொல்றாங்க, இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் பிறவுன்னு, இங்கிட்டு போன அவன் மாட்டிக்கிறோம், அங்கிட்டு போன கடல் வந்து செத்து போயிடுவோம். எதிர்க்க கடல் வருது, இந்த பக்கம் பிறவுல வெட்டிட்டு வர்றோம். இப்ப நம்ம வெட்டிட்டே வர்றாங்க, ஓடணும், கடல் வரைக்கும் போயிடும். அப்புறம் என்ன செய்வாங்க? இங்க இருந்து ஒரு அவங்க பேரு ஓடுறோம், ஓடிட்டே இருக்கோம், கடல் வரைக்கும் போயிட்டோம், ரவுண்ட் போட்டாங்க, என்ன செய்யணும்? அங்கிட்டு போனா கடல் காலி பண்ணிவிடும், திரும்ப அவனை வெட்டி விடுவோம். இப்படியான ஒரு நிலையில மாட்டிக்கிறாங்க. யார் மூசா இன்னால முதலுக்கும் மூசா என்ன சொல்லுங்க, என்ன வைக்கிறீங்க? கைத்தறி இருக்கிற பத்தியா முதல் கோல் அப்படின்னாரா? மாட்டிக்கோங்க. இது ஏற்கனவே ரெண்டு மூணு அதிசயம் பண்ணிருக்குல்ல. இந்த கைத்தறி ஏற்கனவே வந்து பாம்பமாகி இருக்குது. இந்த கைத்தறி ஏற்கனவே பாறையிலிருந்து தண்ணியை வர வச்சிருக்குது. அதே கைத்தறி எப்படி ஓடுவாரு இந்த போச்சுக்கிறேன் என்ன காப்பாற்றுறதுனால அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்னமாயி ரப்பி செய்யாது Quran உங்களுக்கு கதை இல்லை, இந்த வசனங்கள் எல்லாம் Quran நல்லா சொல்லக்கூடியதுதான். இன்னமாயி ரப்பி செய்ய முடியும், கவலைப்படாதீங்க, என்னோடு என் இறைவன் இருக்கிறார், இந்த நேரத்தில் எனக்கு அவன் வழிகாட்டுவான். அவங்க சொல்றாங்க, நீங்க தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் கடல், தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க. இல்ல, இன்னமாயி ரப்பி செய்ய முடியும், இந்த நேரத்தில் எனக்கு வழிகாட்டக்கூடிய இறைவன் என்னோடு இருக்கிறான்னு சொன்னாங்க. சொன்னவங்க நாங்க நிரூபிக்கணும்ல, இதெல்லாம் நடக்காது என்று ஒத்துக்குவான். அதற்காக வேண்டி அல்ல அவங்க நடத்தி காட்டுவான். அவ்வளவு வேணாமே. பெருமானாத்துல வேற வேற ஈசாவை சொல்லும்போது கூட எல்லாமே இதில் இல்லாத அல்லாவுடைய அனுபவம் நான் இதை செய்கிறேன், அந்த அனுபவித்தான் நான் அப்படி செய்கிறேன் அப்படித்தான் சொல்லி கேட்கிறார். பெருமானார் தலைவர் அவங்களுக்கு சில அற்புதங்களை செஞ்சு காட்டுகிறாங்க. அவர்களை பற்றி சூரத்துல் Islam ஒரு சூரா பனி இஸ்ராயீல், அந்த சூறாவை ஏற்றுக்காங்க. சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூறா. அதனுடைய கடைசி பகுதியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து காவிர்கள் சில அற்புதங்களை செய்ய சொல்லி கேட்கிறாங்க. காவிர்கள் வர்றாங்க, வந்து என்ன பண்றாங்க, என்ன முகமது நீ அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அப்ப நாங்க சொல்ல செஞ்சு கேட்டு அப்படிங்கிறான். காலு லன் நூமின லக ஹத்தா தஃப்துரலனா மினல் அர்லி யன்புஆ. முகமது நீ இறை தூதர் என்று நாங்க நம்பணும் என்று சொன்னா நாங்க சில அற்புதங்களை உங்களுக்கு கேட்க போறோம், அதெல்லாம் செய்யணும். முதலாவது என்ன கேட்கிறான் தெரியுமா? ஹத்தா தப்துரலனா மினல் அர்லி யன்புஆ. இது பாலைவனம், இங்க தண்ணியே ஆறுலாம் கிடையாது. மக்காவில மதீனாவில பாலைவனம் தானே, ஆறு கிடையாது, தண்ணி கிடையாது. இந்த பாலைவனத்துல ஒரு பெரிய ஆறை ஓட செய்வாங்க.
தண்ணி இல்லாத பாலைவனத்துல உன்னுடைய ஒரு ஆடு வந்து போடு, ஆடு போடு, ஆறு ஓடும். அப்படி ஓட விட்டோம்னா நான் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறான். அல்ல என்ன செய்யணும்னா அவன் தக்குவனக்க ஜன்னத்தின் நகீரி அயனாவின் வஜ்ர அன்ஹார ஹிலாலஹா தப்சீரா. அல்லது என்ன செய்யணும்னு கேட்டா, நீ சோத்து வழி இல்லாம எல்லாமே ஆகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு தான் சொல்லிட்டாங்க, போட்டா போனாங்க. மற்றவர்கள் மாதிரி சொகுசு வாழ்க்கை வாழல. அவங்க மரணிக்கிற நேரத்தில் அவங்களுடைய கவசமுடைய ஒரு யகூதிட்ட அடமானம் வைத்து கொஞ்சம் தானியத்துக்காக வேண்டி அதுல வந்து தான் இறந்து போனாங்க. அவங்க வயிறாக மூணு நாட்கள் சாப்பிட்டதே கிடையாது. ஆச்சாரியார் சொல்றாங்க, அந்த சாப்பாடு கூட ஒரு கோதுமையுடைய தீட்டப்படாத கோதுமையுடைய தணிக்கப்படாத மாவுல செஞ்ச அந்த உணவு தான் இதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. சில நாட்கள்ல ஒரு பேரித்த மரமே ஒரு நாளுடைய உணவாக இருக்குது. போட்டிக்கு போக கிடையாது, படுப்பு வந்து கட்டில் கிடையாது, குடியிருக்கிறதுக்கு நாளுக்கு நாள் ஒரு சின்ன அறை. இப்படியான வாழ்க்கையெல்லாம் பெருமானார் வாழ்ந்து இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் அப்பதான் புரிய உங்களுக்கு தோட்டத்தை உண்டாக்கும். இந்த பக்கம் திராட்சை மரத்தை தோட்டத்தை திராட்சை தோட்டம் உண்டாக்கி உண்டாக்கி மட்டும் விட்டாரு. அதுல ஆறுகள் தான் பெருக்கிறது ஓடும். நீ உனக்கே சோத்துக்கு வழி இல்லை, நீ ஒரு வேளை சாப்பிட்டா மூணு வேளை சாப்பிட மாட்டேங்க. இந்த வேலையில இருந்து நீ அல்லாவுடைய தூதர் இல்லையா? அல்லாவுடைய தூதர் நாங்க நம்புறதா இருந்தால் அவன் கேட்கிறான், கதை Quran இருக்குது. அவன் தற்கூட ஜன்னத்தும் நகையின் ஐலவின் உனக்கு வந்து பேரித்த மர தோட்டங்கள் தோப்புகள் இருக்க வேண்டும், அல்லது திராட்சை தோட்டங்கள் இருக்க வேண்டும், அவற்றுக்கிடையே நதிகள் பெருக்கெடுத்து ஓட வேண்டும். இதை செய்தியா அப்படிங்கிறாங்க. அல்லது அவங்க தக்கூட வைக்கும் சுகுருதின் சரி அல்லாஹ் போது தங்கத்துல ஒரு ஊர் கட்டி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இது அல்லாவுடைய தூதர் தானப்பா, அல்லாவுடைய தூதர் நாங்க நம்புறதா இருந்தா ஊர் தங்கமா போயிடும், செவர் தங்கமா இருக்கணும், மேல போடுறாங்க கீப்பு வந்து தங்கமா இருக்கணும், கீழே உள்ள தரையும் தங்கமா இருக்கணும், கதவு ஜன்னல்லாம் தங்கமா இருக்கணும், ஊர்ல தங்கமா இருக்கணும். அவர் தக்கூடத்தை வைக்கும் சுகுருதின் உனக்கு வந்து தங்க ஊர் இருக்கணும், தங்குவதற்கு ஊர்ல தங்கத்தாலான ஊர் இருக்கணும். அந்த மாதிரி தங்குவதற்கான ஊர்ல தங்க வீடு உனக்கு இருக்க வேண்டும்ன்றாங்க. அதுவும் முடியலையா? அவர் தற்காபித்தமா இல்ல ஒரு செய்தி அல்ல ஒரு சூழ முடியல, நாங்க பார்த்துட்டே இருக்கோம், சர்வ வேற வளர்ப்போம் சொல்றாங்க. அது அல்ல Quran சொல்றாங்க, குருத்து மணி இஸ்ராயில இது அல்ல சொல்லி கேட்பான், நீ அல்லாவுடைய தூதர் தானப்பா, என்ன பார்க்க முடியல, சொர்க்கம் வராங்க, அல்லாவுடைய கூட்டி அனுப்பிட்டாங்க, நாங்க நம்பருமா இருந்தால் என்ன பண்ணணும்? அவர் தற்காபித்தமா நீ வந்து மாற மானத்துல ஒரு மேல போ, மேல போனால் நம்ம அதை சொல்றான், மேல போனாலும் நான் நம்ப முடியாது. மேல போன நீ வெறுங்கை வீசிக்கிட்டு போன நீ வரும்போது புத்தகத்தோட வரணும். என்ன சொல்றாங்கன்னா, பல மூமியை ருக்குவிக்க ஹத்தா புனர்லாரேனா கிதாப நக்கரவு, நீ வெறுங்கையை வீசிக்கிட்டு மேல போ, திரும்பி வரும்போது ஒரு புத்தகத்தோட வந்து அல்லாஹ் கொடுத்தாலும் வந்துடுவோம். நீ அல்லாட்டும் வேணும் முடியலப்பா, அல்லாட்டும் வேணும் எப்படி பண்ணுவோம்? இது நிக்கணும், ஒரு போயிட்டு எனக்கு திரும்பி வரணும், வரணும் கையில் புத்தகத்தை வச்சிருக்கணும், அல்லா வந்தாலும் சொல்லுவோம், நாங்க எடுக்கணும், அல்லா வாங்கி விட்டாரு, இப்படி செய்ய நாங்க நம்புறோம் அப்படின்னாங்க. அதுக்கு அல்லா என்ன சொன்னா தெரியுமா? இதுக்கு என்ன விட சொன்னா நான் செஞ்சு காட்டுங்கன்னா சொல்லுங்க, இது பெரிய அல்லாவுக்கு பெரிய விஷயமாங்க. நான் கேட்கிறேன், அல்லாவுக்கு இது பெரிய விஷயமா? அங்க மூணு கட்டுற பெரிய விஷயமா? பாலைவனத்தில் ஆறு ஓட செய்யணும் பெரிய விஷயமா? எத்தனை பாலைவனங்கள் சோலைவனமா அல்லா நீங்க மாற்றிதான் வச்சிருக்கோம். எத்தனையோ சோலைகள் பாலைகளா மாறி போயிட்டா இருக்குது. ஏழு மூணு இருந்த புராண இதிகாசங்கள்ல இலக்கியங்கள்ல எல்லாம் தொண்டி அரிசின்னு ஃபேமஸா சொல்றான். அந்த தொண்டில ஏழு வருஷமாச்சு மழை பெஞ்சு மாத்தினாங்கல்ல. ஒரு காலத்துல தொண்டி அரிசிட்டு சிறப்பதியான வரைக்கும் புகழ்பெற்ற அளவுக்கு உற்பத்தியான ஒரு ஊர்ல இன்னைக்கு அரிசி இருந்து ஏழு வருஷம் ஆகணும்னு சொல்ற அளவுக்கு மாத்திடுறாங்க. அவன் நினைச்ச என்ன செய்வாங்க? இது பெரிய விஷயமாங்கிற திட்டுறான். அல்லா என்ன சொன்னா தெரியுமா? நீ ஏன் அவர் அல்லான்னு மட்டும் சொன்னாரா, அல்லா ஒரு தூதர் சொன்னாரா? நீ கேட்கறவங்க அல்லான்னு செஞ்சோட கேட்கிற. அல்லா என்ன பேசுறா தெரியுமா? முகமது வந்து உங்கள்கிட்ட சொன்னது என்ன? நான் அல்லான்னு சொன்னாரா? அல்லான்னு சொன்னா இதெல்லாம் கேட்கும். அல்லா இதெல்லாம் செய்வான். தங்கமாக்குவான், உறுதியாக்குவான், புத்தியாக்குவான், ஆளாக்குவான், ஆளாக்குவான், கொஞ்சம் பண்ணுவான், அவன் பண்ணுவான். இங்க இருக்க சேல கால்வாய் திட்டம் இருக்கு. கப்பல் ஓடுது ஒரு காலத்துல நீங்க ஓடுதா நூறு ஆயிரம் தோட்ட போறாக்கலாம். அங்க மட்டும் கப்பல் ஓட விடுவான், ஓடாத கப்பல் ஓட ஓடாத ஆகிட்டு இப்ப. இப்படி எல்லாம் செய்யக்கூடிய அவஞ்சீர வேலைகளா முகமது வந்து உங்ககிட்ட அல்லான்னு வாதம் பண்ணாரா, அல்லாவுடைய தூதன் வாதம் பண்ணாரா? அல்லாவுடைய தூதன் சொல்றதை ஏன்டா அல்லாட்ட கேட்கறத கேட்கறீங்க? அல்லா நபியை நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், குல் சுப்ஹான ரப்பி ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா. முகமதை நீங்கள் சொல்லுங்கள், இவர்களுக்கு விடை சொல்லுங்கள். உங்க இடத்துல வந்து அற்புதம் கேட்கிறானே அவன்கிட்ட சொல்லுங்கள். என்ன சொல்லணுமா? சுப்ஹான ரப்பி, என் இறைவன் ரொம்ப தூய்மையானவன். ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா, நான் மனிதனாகவும் அதே நேரத்தில் தூதனாகவும் தான் இருக்கிறேன், கடவுளா இல்ல. அரே நான் மனிதன் என்று நானா உன்கிட்ட வந்து வாதிடுறேன், நான் எல்லா சக்தியும் எனக்கு இருக்குன்னு வாதிட்டேனா? கடவுள் ஒருத்தன் இருக்கிற அவன்கிட்ட போய் கேளுன்னு உன்கிட்ட சொன்னா, என்கிட்ட புள்ளைய கேளுன்னு சொன்னா, நீ எப்ப என்கிட்ட இதெல்லாம் கேட்டிருக்கணும்? நான் உன்கிட்ட வந்து புள்ளை தர எனக்கு முடியும்னு சொன்னா நீ இதை போல செஞ்சு காட்டுன்னு கேளு. உன்னை பணக்காரன் ஆக்கிருவேன்னு சொன்னா அப்ப நீ வந்து தங்க ஆறு ஓட்டி காட்டுன்னு சொல்லு. நான் உன்கிட்ட புள்ள சொல்லலையடா, அல்லாட்ட கேளுங்கிறேன். அதை போதிக்க வந்த போதகன் என்று சொல்றேன், மனிதன் என்று சொல்றேன். மனுஷன்ட்ட ஏண்டா வந்து அல்லாட்ட கேட்கறது கேட்கறீங்க அப்படின்னு பதில் பண்ணுங்கிறாங்க அல்லாஹ். பனி இஸ்ராயேல் சூறாவை அப்படி படிச்சு பாத்தீங்கன்னா நம்மள அந்த அற்புதம் எவ்வளவு காதுல பூசிட்டு இருக்கிறாங்க ஆயிரம் வருஷமா. மார்க்க அறிஞர்களுடைய பேர்ல, கிசாக்களுடைய பேர்ல எவ்வளவுக்கு நம்மளை வந்து பைத்தியக்காரர்கள் ஆகிறாங்கன்னு பாருங்க. நபிமார்கள் கூட அவர்கள் நினைத்த அற்புதத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லை, கேட்டுக்கொண்டும் செய்ய முடியவில்லை. செஞ்சு காட்டினா Islam த்துக்கு வந்துருவேன் என்று சொல்றான், அப்ப செய்ய முடியல. செஞ்சு காட்டினா நான் Islam த்தை ஏற்றுக்கொள்வேன் என்றான்.
அதெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ் நம்புறான்னா அவன் முழு அற்புதம் அதை போய் பார்ப்பியா? அல்லாஹ் படைச்சிருக்க சூரியனை.